Hello friends, welcome to my channel. என்னோட சேனல் பக்கம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி பெல் ஐக்கான் பட்டன் கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Chitravetri lifestyle. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து திருச்சி போயிருந்தேங்க அம்மா ஊருக்கு. அப்போ வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தோம். ஈவினிங்கு மார்னிங் வந்து தேர் இழுத்துருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் தேர் இழுத்துருந்தாங்க இந்த கோவிலில். இந்த கோவிலோட பேர் வந்து உக்கிரமா காளி கோவிலுங்க. இந்த கோவிலில் வந்து நான் வந்து சின்ன பொண்ணாக இருக்கிறப்பெல்லாம் படிச்சுட்டு இருக்கும் போதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு வந்துடுவோம். அது ஒரு ஹேபிட்டாகவே எங்களுக்கு இருந்தது. அந்த பழைய நினைவுகள்லாம் எனக்கு வந்தது. அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்துட்டு நான் எங்கள் அண்ணன் பசங்க எல்லாமே போயிட்டு வந்தாங்க. சூப்பராக இருந்தது. இந்த கோயில் என்ட்ரன்ஸில் வந்துட்டு பெரிய கிரவுண்டு மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்து கால் கழுவிட்டு உள்ளே போகிறதுக்கு அங்கே பைப்பில் தண்ணி வரும். கால் கழுவிட்டு உள்ளே போகலாம். அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு நேராக வந்து உக்கிரமாகாளி அம்மன் இருப்பாங்க. அவங்கள வணங்கிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு கருவறையிலையும் ஒவ்வொரு சாமி இருப்பாங்க. அவங்களெல்லாம் வணங்கிட்டு வந்து கடைசியாக நம்ம கொஞ்ச நேரம் உக்காந்து இருந்துட்டு கிளம்பலாம். அதே மாதிரி தான் அன்றைக்கி நாங்கள் செஞ்சோம். ஆனால் வந்து கூட்டம் அதிகமாக இருந்தது. சித்ரா பௌர்ணமின்றதுனால கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து சாமியை பார்க்கவே முடியலங்க. லைனாக நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பேக் சைடும் வந்து லைனாக நின்றுட்டு இருந்ததுக்கும் பேக் சைட்லேயும் வந்துமே நிறைய பேர் இந்த பக்கமும் ரைட்டும் லெஃப்ட்டும் நல்லா உக்காந்திட்டாங்க. உக்காந்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் பின்னாடி சைடில் எல்லாம் கூட்டம் அதிகமாக நின்றுட்டு இருந்துச்சு. எங்களால் சாமி பார்க்கவே முடியல. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு எட்டி எட்டி சாமியை பார்த்துட்டு அபிஷேகம் நிறைய நடந்துட்டு இருந்துச்சு. எல்லா நான் அபிஷேகம் இருந்துச்சு, எல்லா அபிஷேகமும் நடந்துகிட்டே இருந்துச்சுங்க. இந்த சாமின்னு இல்லை, எந்த சாமியாக இருந்தாலுமே அவங்களுக்கு சக்தி அதிகங்க. நம்ம நம்பிக்கையோட வேண்டுதல் வச்சோம்னா அது கண்டிப்பாக நடக்கும். எனக்கு வந்து 2-3 விஷயம்லாம் நடந்திருக்கு என்னோடய வாழ்க்கையில். அதெல்லாம் வந்து நான் சாமியை நம்பி நான் வேண்டினது, மனசு உருகி வேண்டினதுனால தாங்க எனக்கு நடந்தது. அதை நான் அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன் உங்களோட, என்ன அப்படி ஒரு அற்புதம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இந்த சாமி வந்து தூக்கி வச்சுட்டு நாங்கள் போனப்போ தான் தூக்கி வச்சுட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல வச்சுட்டாங்க. நாங்கள் எல்லாருமே போய் விழுந்து கும்பிட்டு நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கினோம். சாமி வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சுங்க. என்ன சொல்கிறது, அலங்காரம் பண்ணிட்டு அழகாக இருந்தது. கருவறையில் உள்ள அம்மனுக்கு வந்து தீபாராதனை காட்டிகிட்டு இருந்தாங்க. அதையும் நாங்கள் வந்து சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டோம். ரெண்டு பக்கமும் இந்த ரெண்டு சாமிங்களும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க. அதுக்கப்புறமா வெளியில் வர என்ட்ரன்ஸில் வந்து இந்த அரச மரமும் வில்வ மரமும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இங்கே விநாயகர் இருக்காங்க. அப்புறமா நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு இப்படியே கடைசியாக வர்றப்ப தான் இவங்களை பார்த்தோம். 2 காளை மாடு விட்டுருந்தாங்க சாமி கோவிலில். அதுக்கப்புறமா தேர் வந்து இந்த தேர் தாங்க. எல்லாருமே தொட்டு கும்பிட்டு மணி அடிச்சுட்டு போனாங்க. அதையே நாங்களும் செஞ்சிட்டோம். தொட்டு கும்பிட்டு மணி அடிச்சுட்டு தேரை வந்து சுற்றி பார்த்துட்டோம். அப்போ வந்து தேரில் வந்து 5 தலை நாகம் வந்து தங்கம் மாதிரி ஜொலிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களும் அழகாக இருந்தாங்க. அந்த அம்மனும் இதோ இவங்க தான் அழகாக இருக்காங்க பாருங்கள், 5 தலை நாகத்தோட. அதுக்கப்புறமா மேலேயும் ஒரு சாமி உக்காந்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட் டைம் தேர் இழுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அன்னைக்கு நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம், கோயிலுக்கு வந்திருக்கோம், இப்படி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா தேரெல்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு தொட்டு கும்பிட்டு வேண்டுதலாம் வச்சுட்டு நல்லபடியாக நிம்மதியாக சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பிரசாதம் வாங்கிட்டு பாய்.